இப்போ நீங்கள் கால் கட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நான் உங்களை லைன் பிடிக்கணும், இன்னொரு நாள் ஆஃபீஸ் லீவ் போட்டு உட்காந்து உங்கள் லைன் நான் கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் பிடிக்க முடியும். இல்லைன்னா உங்கள் லைனை நல்லா பிடிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஆப்ஷன் இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். எதுக்கு அது எத்தனை ஆப்ஷன் வச்சுருக்கீங்கன்னு தெரில. கஸ்டமர் கேர் கால் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி அப்படி வச்சிருக்கீங்களான்னு எனக்கு புரியல.
சார், இனிமேல் அந்த மாதிரி இஷ்யூ நம்ம சைடு பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த சொல்கிறது நான் என் சைடு கம்ப்ளைண்ட்ஸு.
இல்லை சார், நீங்கள் ஏர்டெல் சிம் யூஸ் பண்ணீங்கன்னா, ஒரே நிமிஷம், நீங்கள் ஏர்டெல் சிம் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்க, நீங்களே கஸ்டமர் கேர் கால் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு தெரியும் அதோட வலி என்னன்னு. ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம வந்தோம்னா அதே ஒரு பிரச்சனையாக இருக்குது.
புரியுது சார், புரியுது, சரிங்களா?
எனவே தயவு செய்து காத்திருக்கவும். உங்களது இந்த அழைப்பு சேவை மைய மதிப்பீட்டிற்கு பதிவு செய்யப்படலாம்.
வணக்கம், ஏர்டெல்லிருந்து கோகுல். தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
சார் வணக்கங்க சார். இது இந்த நம்பருக்கு வந்துங்க சார், டேட்டா பேக் வந்து ஒரு 121 ரூபாய்க்கு போட்டிருந்தேன்.
ஓகே.
அந்த 12 GB வருதுங்கள, 12 GB 10 GB 1ஆம் தேதி போட்டிருந்தேன்.
ஆமாம் சார். ஓகே.
டெய்லி டேட்டா வந்து 3 GB. அது முடிஞ்சதுக்கப்புறம் அது ஆக்டிவேட் ஆகுங்களா?
ஆமாம்.
அது ஏன் இப்போ எனக்கு அது போட்டதுலேருந்து அந்த 12 GB use பண்ணவே இல்லை. ஆனால் டேட்டா முடிஞ்ச மாதிரியே காமிச்சிட்ருக்கு.
12 GB recharge பண்ணேன்னு சொன்னீங்களே, எதில் பண்ணீங்க?
ஃபோன்பேயில் பண்ணேன்.
ரீசார்ஜ் எஸ்எம்எஸ் வந்துச்சுங்களா சார்?
என்னங்க?
ரீசார்ஜ் ஆன எஸ்எம்எஸ் வந்துச்சுங்களா உங்களுக்கு?
ஆ வந்துச்சுங்களே.
ரீசார்ஜ் ஆன எஸ்எம்எஸ் வந்துச்சு, பட் வந்து அந்த டேட்டா யூஸ் பண்ண முடியலைங்களா?
யூஸ் பண்ண முடியல. டெய்லி 3 GB தீர்ந்து போச்சுன்னா அப்படியே நின்று போயிடுது.
சிரமத்திற்கு மன்னிக்கவும். நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், சரிங்களா?
சொல்லுங்கள். ம் பண்ணுங்கள்.
டீட்டெயில் செக் பண்ணுறதுக்காக காலை ஹோல்டில் வைக்கலாமா?
ஆ வைங்க சார்.
காத்ததுக்கு நன்றி சார்.
சொல்லுங்கள் சார்.
சார், ஏர்டெல் thanks ஆப்பில் செக் பண்ணிங்களா, அது ரீசார்ஜ் ஆகிருக்கான்னு வந்துச்சு?
சார் ரீசார்ஜ் ஆயிடுச்சுங்க சார்.
ஏர்டெல் thanks ஆப்பில் பட் உங்களுக்கு காமிக்குது ரீசார்ஜ் ஆனது, டேட்டா வர மாட்டேங்குது.
ஆமாம்.
ஓகே, நான் ஐசிஐலேருந்து கம்ப்ளைண்ட் ரெக்வஸ்ட் பண்ணுறேன், ஓகேங்களா?
ம் ம்
பட் இந்த 3 GB முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டேட்டா வர மாட்டேங்குது, அப்படி தானே?
ஆமாம், 3 GB per டேக்கு வந்து 3 GB நான் போட்டிருக்கேங்களா?
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் வந்து நான் 12 GB வந்து 1ஆம் தேதி போட்டேன் நான்.
ஓகே ஓகே, பட் அது வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. ஓகே, நான் எஸ்எல்லேருந்து ஃபீட்பேக் எடுத்து டீம்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா?
சரிங்க. ஆ
ஒன்ஸ் உங்கள் மொபைலை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தீங்களா, ஃப்ளைட் மோட்லாம் போட்டு?
அது சார் 1ஆம் தேதியிலேருந்து இப்போ எத்தனை நாள், 10 நாள் ஆயிடுச்சு.
ஓகே,
ஏன்னா உங்கள் கஸ்டமர் கேருக்கு நான் கால் பண்ணுறேன்னு வச்சுங்க, அது ஒரு நாள் நாங்கள் உட்காந்துருக்கணும். 1 அமுத்து 2 அமுத்து எத்தனை தடவை அமுத்தினாலும் கஸ்டமர் கேர் லைனுக்கு பிடிக்க முன்னாடி பெரிய கஷ்டமாக இருக்குது. எத்தனை தடவை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு, ஏன்னா ஒரு நாள் வேலைக்கு எடுத்துகிட்டு பண்ணால் தான் உங்கள் கஸ்டமர் கேர் உங்கள் லைனே கஸ்டமர் கேர் லைனுக்கே வர முடிய மாட்டேங்குது.
சிரமத்திற்கு மன்னிக்கவும் சார். நம்ம சைடு வெயிட்டிங் போச்சுன்னா நமக்கு வந்து இப்படி இருக்கும்,
வெயிட்டிங்லாம் போகலிங்க, நீங்கள் ஆப்ஷனே அவ்வளோ கொடுத்துறீங்க. நல்லாவே தெரியும், இப்போ இருக்கிற பர்சன் எல்லாமே சொன்னால் புரிஞ்சிக்கக்கூடிய ஆட்கள் தான். இத்தனை ஆப்ஷனாக கொடுப்பீங்க. உங்களை லைனில் பிடிக்கிறதுக்கு நான் 10 நிமிஷம் வெயிட் பண்ணணும்.
சிரமம் புரியுது. இனிமேல் அந்த மாதிரி ஆகாமல் பார்த்துக்கலாம், சரிங்களா?
அதனால் என் டைம் இல்லை உட்காந்து கால் பண்ணி பேசுறதுக்காக டைம் கிடைக்காமனால தான் உங்களுக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருந்தேன். இப்போ இன்றைக்கி உட்காந்து அரை மணி நேரமாக 3 தடவை கால் கட் பண்ணி கட் பண்ணி இந்த இப்போ 6 நிமிஷம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள் லைனில் பிடிச்சிருக்க முடியுது. ஸோ மறுபடியும் என்னால் கால் கனெக்ட் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டம். உங்கள் கஸ்டமர் கேர் கால் வரது எனக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போவே எனக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருங்க.
ஓகே,
என்ன நான் லைனில் இருக்கேன், நீங்கள் எனக்கு இப்போவே கிளியர் பண்ணி கொடுத்துருங்க.
அதான் சார், வெயிட் பண்ணுங்கள் சார். நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம சைட்லேருந்து செக் பண்ணி சால்வ் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேங்களா?
சார் வெயிட் பண்ணுறேன் சார், நீங்கள் செக் பண்ணி சொல்லுங்கள்.
அதான் சார், நான் வந்து கம்ப்ளைண்ட் ரெக்வஸ்ட் பண்ணுறேன் சார். கம்ப்ளைண்ட் ரெக்வஸ்ட் பண்ணிட்டு என் சைட்லேருந்து என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பார்த்து சால்வ் பண்ணி கொடுப்பாங்க, ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓகே, கொஞ்சம் டைம் கொடுங்க
நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். வெயிட் பண்ணுறேன்.
சார். லைனில் வெயிட் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி ஆப்ஷன் இல்லை சார், ஓகேங்களா? நான் என் சைடு கம்ப்ளைண்ட் ரெக்வஸ்ட் எடுத்துட்டேன், வெயிட் பண்ணுங்கள், சால்வ் பண்ணி கொடுக்குறேன், ஓகேங்களா?
இது எனக்கு புரியல சார். நான் காசு போட்டிருக்கேன், நீங்கள் காசு எடுத்துட்டீங்க, டேட்டா வரலன்னு சொல்கிறேன்.
ஓகே
இது எப்படி எனக்கு எடுத்துக்கிறேன்னு எனக்கு புரியல. ஏன்னா உங்கள் லைனில் வந்து டக்குன்னு பிடிக்க முடியறதில்ல. இது எதுக்காக இந்த ஆப்ஷன் வச்சிருக்கீங்கன்னு தெரில. உங்களை லைனுக்கு வந்து கஸ்டமர் கேருக்கு என்னால் வர முடியல. இப்போ நீங்கள் கால் கட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நான் உங்களை லைன் பிடிக்கணும், இன்னொரு நாள் ஆஃபீஸ் லீவ் போட்டு உட்காந்து உங்கள் லைன் நான் கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் பிடிக்க முடியும். இல்லைன்னா உங்கள் லைனை நல்லா பிடிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஆப்ஷன் இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். எதுக்கு அது எத்தனை ஆப்ஷன் வச்சிருக்கீங்கன்னு தெரில. கஸ்டமர் கேர் கால் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி அப்படி வச்சிருக்கீங்களான்னு எனக்கு புரியல.
சார், இனிமேல் அந்த மாதிரி இஷ்யூ இல்லாமல் நம்ம சைடு பார்த்துக்கலாம். நீங்கள் இதை சொல்கிறது நான் என் சைடு கம்ப்ளைண்ட்.
இல்லை சார், நீங்கள் ஏர்டெல் சிம் யூஸ் பண்ணீங்கன்னா, ஒரே நிமிஷம், நீங்கள் ஏர்டெல் சிம் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்க, நீங்களே கஸ்டமர் கேர் கால் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு தெரியும் அதோட வலி என்னன்னு. ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம வந்தோம்னா அதே ஒரு பிரச்சனையாக இருக்குது.
புரியுது சார், புரியுது, சரிங்களா?
அப்பா சாமி இந்த டேட்டா காசே வேணாண்டா ஓடிலான்ட்டு ஓடுறதா இருக்குது.
புரியுது. நான் நம்ம சார் டீம் அதாவது எங்கள் மேனேஜர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இல்லாமல் நம்ம சைட்லேருந்து செக் பண்ணி பண்ணலாம், ஓகேங்களா?
இல்லை ஒரு ஒரு ஆப்ஷன்லேயும் கடைசி ஆப்ஷன் வைக்கலாம்ல. கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு கடைசி ஆப்ஷன் வைக்கலாம்ல. மெயின் மெனு, அப்புறம் இன்னொரு மெனு, அதுக்கப்புறம் இன்னொரு மெனு, அதுக்கப்புறம் 7 மெனு போய் 8ஆம் மெனுக்கு தான் உங்கள் கஸ்டமர் கேருக்கே வருது.
புரியுது, ப்ராப்ளம் புரியுது.
ஒரு ஒரு ஆப்ஷன்லேயும் கடைசியாக வைக்கலாம்ல. கஸ்டமர் கேருக்கு கான்டாக்ட் பண்ண கடைசி ஆப்ஷன் ஒன்று வைக்கலாம்ல, ஒரு ஒரு மெனுக்கும் வைக்கலாம்ல.
ஓகே ஓகே, புரியுது, ப்ராப்ளம் புரியுது சார், சரிங்களா? நான் என் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரெக்வஸ்ட் எடுத்துட்டேன். உங்களுக்கு மேக்ஸிமம் அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இதில் எக்ஸ்பெக்டட் டைம் வந்து 12 இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், அதுக்குள்ளே நான் சால்வ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறேன், சரிங்களா?
நான் திரும்பி எப்போ சார் கான்டாக்ட் பண்ணுறது?
புரியல சார். சார், வெயிட் பண்ணுங்கள் சார், கண்டிப்பாக சால்வ் ஆயிடும். இனிமேல் கால் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும், சரிங்களா?
ஓகேங்க சார், ஓகே, thank you. வச்சுட்டுங்களா?
Okay sir, okay sir, thank you sir. Airtel help பண்ணதுக்கு நன்றி. Thank you sir.
Thank you.